ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம் வீடியோவில் கோவையில் நடந்த ஒரு மிகப்பெரிய விதை பகிர்வு நிகழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விதை பகிர்வு நிகழ்ச்சி நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 21 ஜூலை நடந்தது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தாபுதூர் மாநகராட்சி மேல்நிலை பள்ளியில் நடந்தது. மரபு ரக விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு, கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு, கோவை மாடி தோட்டக்குழு, இந்த 3 அமைப்புகளும் சேர்த்து தான் இந்த விதை பகிர்வு நிகழ்ச்சியை நடத்தணும். காலையில் 9 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்குறதா அறிவிச்சிருந்தாங்க. டான்னு 9 மணிக்கெலாம் போயாச்சு. போன உடனே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் நமக்கு விண்ணப்ப படிவங்கள் தராங்க. இதில் நம்ம பெயர், முகவரி, அதுக்கப்புறமா நம்ம பகிர்றதுக்காக கொண்டு வந்திருக்கிற விதைகள், நாற்றுக்கள், கட்டிங், கிழங்குகள், அதனுடைய பெயரை நம்ம குறிப்பிட்டு எழுதணும். அதே மாதிரி இன்னொரு விண்ணப்ப படிவத்தில் நம்ம அவங்கக்கிட்ட இருந்து என்ன ரக விதைகள், கிழங்குகள் இதெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத நம்ம பூர்த்தி பண்ணி நிகழ்ச்சியுடைய முடிவில் அவங்கக்கிட்டேயே கொடுத்துடணும். போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் நம்ம இனிய மாடித்தோட்டம் சார்பாக சில நாற்றுக்கள், விதைகள் இதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தேன். விதைகளில் பார்த்திங்கன்னா சிகப்பவரை விதை, அதுக்கப்புறம் சக்கரவர்த்தி கீரையுடைய விதைகள், சங்குப்பூ விதைகள், கஸ்தூரி வெண்டை விதைகள் அப்படின்ட்டு கொண்டு போயிருந்தேன். அப்புறம் கட்டிங்ஸ்லன்னு பார்த்திங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்குடைய கட்டிங்ஸ் கொஞ்சம் இருந்தது. அது அப்புறம் தவசிக்கீரை, மாயன் கீரை, வல்லாரை, கொஞ்சம் சக்குலண்ட் வெரைட்டி இருந்தது, இலப்பரண்டை, பொன்னாங்கண்ணிலேயே சிகப்பு வெள்ளை அப்படின்ட்டு 2 ரகமாக கொண்டு போயிருந்தேன். நாற்றுக்கள் பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை நாற்றுக்கள், கனகாம்பர நாற்றுக்கள், காஸ்மோஸ், அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி இதெல்லாம் நான் கொண்டு போயிருந்தேன். நாற்றுக்கள்லாம் பார்த்திங்கன்னா மழைக்கு அதுவும் அங்கங்கே விதையெல்லாம் வெடித்து தானாகவே வந்திருந்தது. அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ட்டு தான் ஷேர் பண்ணுறதுக்காக கொண்டு போயிருந்தேன். கனகாம்பர நாற்றுக்கள்லாம் பக்கத்து வீட்டு அக்கா தான் கொடுத்தாங்க. மக்கள் கூட்டம் மெல்ல மெல்ல அதிகரிக்க ஆரம்பிச்சது. நிறைய பேர் நிறைய விதமான கட்டிங்ஸ், கிழங்குகள், அப்புறம் நாற்றுக்கள், அழகு பூச்செடிகள் அப்படின்னு ஏகப்பட்ட ரகங்கள் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வர்ற அந்த நாற்றுக்கள், விதைகள், கிழங்குகள் இது எல்லாத்தையுமே அந்தந்த ரகம் பார்த்து பிரித்து அங்கிருந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் வச்சிட்ருந்தோம். இவ்வளோ ரகங்களை பார்க்கும்போது வாங்குறதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ கொடுக்குறதுலையும் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. மற்றவங்களுக்கு பகிரணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தவங்களும் மெனக்கெட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிகழ்ச்சி தொடங்குறதுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9:45 கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே நிறைய ரகங்கள் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம ரகத்தை பார்த்து பிரித்து அந்தந்த இடத்துல வச்சு வர்றவங்கள கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி உட்கார வச்சு இந்த விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருந்தது. மரபு ரக விதைகளை பகிர்ந்துக்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷம் அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்க முகத்துலேயும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. மாடித்தோட்டம் பண்ணுறவங்கலேருந்து பெரிய விவசாயிகள் வரைக்கும் எல்லாருமே வந்திருந்தாங்க.
அப்புறம் பிரதீப் தம்பி வந்து அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்ககிட்ட இப்போ நீங்கள் வாங்குகிற விதைகளை கண்டிப்பாக நீங்கள் பெருக்கம் பண்ணி மற்றவங்களுக்கு பகிரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கே தான் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, நீங்கள் உங்களுடைய குழுக்களுக்குள்ளே கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே புதுசாக வந்திருந்த மக்களுக்கு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு பற்றி சொன்னாங்க. அப்புறம் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு பற்றியும் கனகராஜ் அண்ணா பேசினாங்க.
330 வகையான பட்டாம்பூச்சிகள் இருக்குது. அதில் கோயம்புத்தூரில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளலூரில் ஒரு பட்டாம்பூச்சிக்கு பார்க் பண்ணியிருக்கோம். அதில் 103 வெரைட்டிஸ் பட்டாம்பூச்சி இருக்குது. 1/3 இங்கேயே இருக்குது, நம்ம இதுலேயே இருக்குது. அதுக்கான பட்டாம்பூச்சிக்கான புக்கு இங்கே இருக்குது. தேவையான பட்டாம்பூச்சியை பற்றி என்ன எல்லாமே இருக்குது, விளக்கங்கள் இருக்குது. ஃபார்மும் இருக்குது. கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்போட ஃபார்மும் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். வார வாரம் 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வேலை செய்யலாம். ஏதாவது உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை அதில் செய்யலாம். கண்டிப்பாக இவங்க வந்து தன்னலம் இல்லாமல் செயல்படுறாங்க. இவங்க தான் அந்த விதைகளை முழுக்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு 500 ரகமான அரிய ரகங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து விதைகளெல்லாம் பெற்றுட்டு போய் மறுபடியும் பல்லூர் உருவாக்கம் பண்ணி கொண்டு வந்து திருப்பி கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை.
அப்புறம் நம்மளுடைய விஜி விக்னேஷ் மேம் விதைகளை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசினாங்க.
விதைகள் கொண்டு வந்து கொடுத்துருக்குறீங்க. இதில் வந்து விதை எடுக்கிறது சிலர் வந்து தவறாக எடுத்திருக்கீங்க. அதாவது பழுத்ததுன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி கத்திரிக்காயை அப்படியே பழுத்த மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க. அது சரி வராதுங்க. கத்திரிக்காய் நீங்கள் பறிச்சிங்கன்னா, தக்காளி பறிச்சிங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விதைகளை எடுத்தீங்க அப்படின்னா அந்த விதைகள் நல்லா இருக்கும், முளைப்பு திறன் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு பழுத்ததுன்னா செடியிலேயே கொஞ்சம் மாதங்கள், ஒரு 15-20 நாள், 3 வாரம் 4 வாரம் விட்டுறலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்தீங்கன்னா போதும். அதே மாதிரி தான் நீங்கள் உங்களோட வந்து ஐடி ரொம்ப முக்கியம். வளர்க்குறது ஒரு பக்கம், திருப்பி அந்த விதையை நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விதையை தனியாக எடுத்து பாதுகாத்து சாம்பல் தூவி வச்சு அதுக்கான ஐடி என்ன, இப்போ சிகப்பு வெண்டை இருக்குது, பருமன் வெண்டை இருக்குது, கஸ்தூரி வெண்டை இருக்குது, என்ன வெண்டைங்கிறத எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி கோயம்புத்தூர் டெரஸ் கார்டனர்ஸில் இல்லாதவங்க, நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கை தூக்குங்க. ஓகே, நீங்கள் எல்லாம் வந்து கோயம்புத்தூர் டெரஸ் கார்டனர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி என்னங்கிற விவரம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ விதைகளை நீங்கள் நல்லபடியாக பெருக்கி அடுத்த வருஷம் இதே மாதிரி எங்களோட மீட்டில் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும்.
அதுக்கப்புறமா Lalitha Kasthuri ma'am wet waste management பற்றி பேசினாங்க. அதாவது நம்ம தோட்டத்துக்கு தேவையான உரங்களை நம்ம யூஸ் பண்ணுற காய்கறிகளுடைய வேஸ்ட்டிலிருந்தே நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க லீஃப் கம்போஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட். எங்களுக்கு சிடிஜி குரூப்பில் இதை பற்றி நிறைய கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு சீசனில் கிடைக்கக்கூடிய அந்த ட்ரை லீவ்ஸை எப்படி நம்ம கம்போஸ்ட்டாக மாற்றி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க.
அக்டோபர்லேருந்து உங்களுக்கு பிப்ரவரி வரை இலை விழுதுன்னு தான் இருக்க போகுது. எங்கள் காலனியில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். லலிதா வந்திருக்கா, எங்களை ஏன்னா நான் ரோடெல்லாம் கூட்டுவேன். கூட்டி அந்த இலையெல்லாம் வாரி வாரி என்னோட பேக் எது தெரியுமா? என்னோட பழைய நைட்டியை வந்து தலையில போட்டு நம்ம இந்த நெக்கு இந்த ஆர்ம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை கட்டினா நல்லா பெரிய பேக்காக வந்துடும். நம்ம அது மேலே இலையை போட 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 அதுதான் எங்களுக்கு க்ரீன் பேக், லீஃப் பேக் எங்களுக்கு டெரஸ்ல. அதை கட்டிட்டு மூட்டையை போட்டு அது மேலே தான் உட்காரணும். உங்களுக்கு ஈஸியாக 20 டேஸ்ல அது அமுந்துட்டு போயிட்டே இருக்கும். எனக்கு.
அப்புறம் நம்மளை மாதிரி மாடித்தோட்டம் பண்ணுறவங்களுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன் பிரியாக்கா வந்தாங்க. பிரியாக்கா வரும்போதே எல்லாரும் அவங்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து welcome பண்ணோம். சுமார் 10 மணி வாக்கில் விதை பகிர்வு தொடங்கிச்சு. முதல்ல வெண்டைக்காய் ரகத்திலேருந்து தொடங்கினாங்க. கஸ்தூரி வெண்டை, மலை வெண்டை, மர வெண்டை அப்படின்ட்டு ஏகப்பட்ட வெண்டைக்காய் ரகங்களை பகிர்ந்தாங்க. ஒவ்வொரு ரகத்தையும் பகிரும் போதே அந்த ரகத்துடைய பெயர், அதுக்கப்புறமா அதனுடைய பூர்வீகம், அப்புறம் அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் டெக்னிக்ஸ் இருந்தது வளர்க்குற முறையில் அப்படின்னா அதையும் அங்கேயே குறிப்பிட்டு சொன்னாங்க. அந்த ரகத்துக்கு உண்டான பட்டம் எது, அதாவது தைப்பட்டமா ஆடிப்பட்டமா, எப்போ விதைச்சோன்னா நமக்கு நல்ல அறுவடை கிடைக்கும். ஏன்னா சில அவரை ரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்தில் போட்டால் தான் நமக்கு அறுவடையே கிடைக்கும். இந்த மாதிரியான தகவல், அதுக்கப்புறமா எந்த சைஸ் க்ரோ பேக்கில் அந்த ரகத்தை வளர்க்கலாம், அது மாடி தோட்டத்துக்கு சிறந்த ரகமா இல்லை தரை தோட்டத்தில் தான் வைக்கணுமா அப்படின்ற விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு ரகத்தையும் பகிரும்பொழுது அது தொடர்பான சந்தேகத்தை அப்போவே கேட்க சொன்னாங்க. அப்புறமா கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு எதையும் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு இப்போ வெண்டைக்காய் ரகத்தை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது தொடர்பான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேட்க சொன்னாங்க. மக்களும் நிறைய சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டாங்க.
அடுத்தது கிளவ் பீன் மூக்குத்தி அவரை கொடுக்க போகிறோம். மூக்குத்தி அவரை அதில் காம்பு நீளமாக வரக்கூடியது. மொத்தம் 6 வகையான மூக்குத்தி அவரைகள் இருக்குது. அதில் ரொம்ப கமர்ஷியலுக்கும் ரொம்ப சிறப்பான ரகம், புதுசாக இருக்கிறவங்களுக்கு போட நல்ல சிறந்த ரகம், சமையலுக்கும் ஏற்ற ஒரு முக்கியமான ரகம். காம்பு நீளமாக இருக்கக்கூடிய பச்சை மூக்குத்தி அவரை, நித்திய வழுதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆல் சீசன், சீசனே இல்லை, எல்லா சீசனுமே நீங்கள் போடலாம். எல்லாத்துலேயுமே காய் நிறையா காய்க்கும். இதுக்கு ஒரு 20 லிட்டர் கண்டெய்னரில் நீங்கள் வச்சா கூட வரும். மொட்டை மாடியில் இருக்கிறவங்க அந்த கண்டெய்னரில் கூட இந்த மூக்குத்தி அவரையை நீங்கள் வளர்க்கலாம். ஏன்னா கொடி வந்து மெலிதாக படர்ந்து போகக்கூடியது. கொடுங்க, சீட்ஸ் கொடுங்க.
கண்டிப்பாக 200-300 பேர் வந்திருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அப்போ எல்லாருக்குமே விதைகள் சீக்கிரமாக போய் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருந்தவங்கள 4ஆக பிரித்து உட்கார வச்சு ஒவ்வொரு பிரிவுக்கும் ரெண்டு ரெண்டு பேரை அமர்த்தி அவங்க வந்து விதைகளை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி விதைகளை எல்லாருக்கும் கொடுக்கும் பொழுதே அந்த விதைகளை பற்றின இன்ஃபர்மேஷனை நமக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. கொடுக்குற விதைகளை எழுதி மடித்து வச்சுக்கிறதுக்கு பேப்பர் பேனா கொண்டு வந்திருந்தோம். அதே மாதிரி அவங்க சொல்கிற குறிப்புகளெல்லாம் எழுதுறதுக்காக நான் ஒரு சின்ன நோட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். என்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பெடுக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மாதிரியான கூடுதல் தகவல் கொடுக்கறதால நம்ம தோட்டத்துக்கு அது சூட் ஆகுமா அப்படின்றத யோசித்து தான் அங்கே மக்கள் வாங்கினாங்க. யாருமே விதைகள் வந்து வாங்கி வேஸ்ட் பண்ணலை. ஏன்னா அங்கே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விதையுமே அந்த விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு அவங்க வந்து நிறைய ஊர்களுக்கு பயணம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு சேகரித்த விதைகள். அதனால் சும்மா தானே கிடைக்கிது, வாங்கி சும்மா வச்சுக்குவோம், வைக்கிறது வைக்காது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடு யாருமே வாங்கலை. இடையிடையில் பிரியாக்கா செடிகள் வளர்ப்பு பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ஈரம் இல்லைன்னா தண்ணி கண்டிப்பாக கொடுக்கணும். ஏற்கனவே ஈரம் இருக்குதுன்னா சும்மா அந்த காலையில் ஒரு டைம், மதியானம் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் தண்ணி கொடுக்குற வேலையை செய்யாதீங்க. அப்போ ஏசி ரூமுக்குள்ள ஒரு குழந்தைய அது இதுன்னு வச்சு கொடுத்து ஃபீட் பண்ணி வளர்க்குறதுக்கு சமமாயிரும். அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது. அந்த செடிக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் பராமரிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம மரபு ரக விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு அவங்களுடைய ஸ்பெஷலே இதுதான். வெறும் விதைகளை மட்டும் அங்கே பகிர மாட்டாங்க, அந்த விதைக்குண்டான விஷயங்களையும் நமக்கு கண்டிப்பாக பகிர்வாங்க. இந்த மாதிரி நுட்பமான விஷயங்களை நம்ம விதைகளையோ கிழங்குகளையோ நர்சரியிலையோ இல்லை ஆன்லைன்லேயோ வாங்கும்பொழுது நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம எல்லாருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கிற இந்த சூழ்நிலையில் வந்து நமக்கு செடிகள் வளர்ப்புக்கு தேவையான ஒரு பயிரூக்கியோ இல்லை பூச்சி விரட்டியோ இதெல்லாம் நிறைய வீடியோஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் விதைகளை பற்றின இந்த புரிதலை வந்து இன்னும் பெருசாக யாரும் கொண்டு செலுத்தலை. இந்த ஒரு உன்னதமான விஷயத்தை தான் இந்த குழு செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி நம்ம மரபு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பத்தவே பத்தாதுங்க. இவங்களுடைய பயணம் வந்து ரொம்ப ஒரு நீண்ட வருட பயணம். இப்போ இந்த ஒரு 10 நாளாகவே சிவகங்கை, திண்டுக்கல், ஈரோடு, திருச்சி அப்படின்ட்டு நிறைய மாவட்டங்களை தாண்டி நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோயம்புத்தூரில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதில் வந்து சுந்தர் தம்பி குறிப்பிட்டு சொன்னாங்க, நம்ம கோவை மாடித்தோட்டக்குழு ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. விதை பகிர்தலாகட்டும், இல்லை இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து கலந்துக்கிறதாகட்டும் ரொம்ப ஆர்வமாக சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு அவர் சொன்னதை கேட்டு இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்களுடைய பணிகளை பார்க்கும்பொழுது நம்ம செய்கிற பணின்றது ரொம்ப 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 சின்ன விஷயம். ஆனால் அதை வந்து அவங்க சிறப்பாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறத கேட்கும்பொழுது இன்னும் நமக்கு மகிழ்ச்சியாகவும் ஊக்கமாகவும் இருந்தது. அதே மாதிரி நிகழ்ச்சிக்கு இடையில் பிஸ்கெட் அப்புறம் ராகி கூழ் இதெல்லாம் கொடுத்தாங்க. எஸ்பெஷலி கூழ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த விதை பகிர்வில் ஆமணக்கு, மக்காச்சோளம் இந்த மாதிரியான விதைகளை விவசாயிகளுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே கொடுத்தாங்க. நிகழ்ச்சி முடியும் பொழுது விதைகள் வாங்கிட்டு போகிற ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக நம்ம இந்த விதைகளை நம்ம பெருக்கம் பண்ணி இன்னும் பலருக்கு பகிரணும் அப்படின்ற எண்ணத்தை விதைச்சாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையால் வர முடியாமல் போனவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு நேரில் வந்த திருப்தியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஊருக்கு கிட்ட இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. அவங்களுடைய மரபு ரக விதைகளை மீட்டெடுக்கிற அவங்களுடைய முயற்சியில் நம்மளும் பங்கெடுத்துக்கலாம். நன்றி.
அப்படிங்களா? ஷேர் பண்றீங்களா?
ஒரு வீடியோ ஒன்று நான் சொல்கிற மாதிரி எடுங்க. வாங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் இருங்க. இப்போ இவங்க சத்தம் போட சொல்கிறேன். இவங்க என்ன பண்ணுங்க.